முகம் கொடுத்து பேசிட்டேன் ரொம்ப நாளாகி போச்சு பொழுது விழுந்தா வீட்டில தீபம் வீட்டு தீவான எவ்வளவோ நாளாயிப்போச்சு இனிமே எத்தனை தீபம் ஏத்தி வச்சாலும் இந்த வீட்டுக்கு வெளிச்சம் வரவா போகுது பிள்ளைக்கு என்ன கிட்டே பேச అదా తెనవులక இன்னைக்கு உண்டா. படகில் சொத்த நீ சாப்பிடணும் சோத்துல விஷம் விஷம் வைக்கலையோ எனக்கு வேணாம் எடுத்துட்டு போவா மகளா எனக்கு பொருந்து ஆத்தாளா என்னைய வளர்த்து சாமியா இருந்து எங்க குடும்பத்தையே காப்பாத்தலாம் அந்த சாமி இருந்த வீடு இப்ப சுடுகாடா கிடக்கு நீ யாவது அந்த வீட்டுக்கு வந்து மறுபடியும் கோயிலாக்க கூடாதா ஐயா கும்புறதில்ல சாமினா எனக்கு என் கஸ்தூரிதான் சாமி சாமி இருக்கிற இடமெல்லாம் கோயில்னா என் கஸ்தூரி இருக்கிற இந்த இடம் தான் எனக்கு கோயில் நான் உசுரோடு இருக்கிற போவோம் ஏன் உசுறு போனதுக்கு அப்புறமும் நான் உறங்க போற ஒரே இடம் உடம்பு எல்லாம் ஒரே சூடா இருக்கிறான் கண்ணெல்லாம் எரியுதா அடிக்கடி அக்கா உடனே சேர்ந்து சினிமாவுக்கு போகாதே போகாதியா இது எப்படி இவனுக்கு தெரியும் எத்தி கத்தி பாத்துருப்பானோ கலவானிப்பையா நம்ப முடியாது ஒரு வைத்தியம் என்னடா எலுமிச்சம்பழம் அப்படின்னு சூடு பறக்க தேச்சு மூணு கூட குழந்த தண்ணிய தலையில ஊத்துனா எல்லாம் சரியா போயிடும் மாப்பிள்ள வைத்திய முறையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்க இன்னைக்கு தாட்டம் ஒரு உருப்படியான யோசனை சொன்னேன் உன் மலை கட்டிக்க போறேன்ல மறுபடியும் கெட்ட வார்த்தை பேசாத என்னப்பு ட்ரைனரே எலுமிச்சம்பழமா இருக்கு அதை ஏன் கேட்கற காளியப்பா என் மகளுக்கு பைத்தியம் முடிச்சு போச்சு வைத்தியத்தை கொண்டு காட்டினேன் அவர் மூணு எலும்புச்சம்பளை வாங்கி சரிவாயா நறுக்கி உச்சந்தல்ல வச்சு சூடு வரக்க வச்சை வச்ச வச்ச வைச்சப்பட்ட வச்ச வச்ச வைச்ச பச்சை அப்படின்னு கேச்சு மூணு குலுங்கவான தண்ணியை தலைல சரியா சரியாகவும் சொன்னாரு அதான் கூட்டி போறேன் வாராய் கலவாணி நீ வீட்டுக்கு வராமையா போயிடுவ இத நல்லா பழுக்க உன் தலையில தேய்ச்சி மூணு குளுந்த பால கபடி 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 பொம்பளைங்க விளையாடுற விளையாட்டு பொம்பளைங்க எல்லாம் சேர்த்துக்கிறது இல்ல ஆம்பளைங்களோட வீரத்தை தான் இன்னைக்கு மஞ்ச கட்டி குளிக்கும் போது என்ன ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லு அதெல்லாம் வேற ஆள் வச்சுக்க இது சடுகுடு நீ ஒன்னும் அசைக்க முடியாது கொஞ்சம் கைய மறக்கிறியா பாத்துருவா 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 நீ பாப்பா இவரு வயசு பையன் விளையாட கூடாது அப்படி விளையாடணும்னா நான் தான் போற மாப்பிள உன்னை கட்டிக்கிற போறேன் என் கூட விளையாடுறோம் நான் அப்படித்தான் விளையாடுறேன் வேலையை பார்த்துட்டேன் என் வேலையை பார்த்துட்டு போவா அங்க வா உன வீட்டுல வச்சுக்கிறேன் யார் அது இந்த நேரத்துல படுத்து கிடக்கிறது தாயே என்னமா மேல கீழே கேட்டோம் இல்லையா மாமே அம்மா கிட்ட இல்லாதையும் புள்ளதையும் சொல்லி என்ன அடி வாங்க வச்சிருச்சு அம்மா சூடு போட போகுது என்னடா அம்மா பிள்ள மாமா நான் திருவிழா போயிட்டு இருந்தேன் ஒரு நாய் என்ன பார்த்து குளிச்சது நான் பதிலுக்கு குளிச்சேன் என்ன பார்த்து கடிக்க வருது நீ நாய பார்த்து திருப்பி குழைச்சல அது கண்ணுக்கு பன்னி மாதிரி தெரிஞ்சிருக்கு ஏற்கனவே பண்ணிக்கு நாய்க்கும் ஒத்து வராது அதனாலதான் அது துரத்திக்கிட்டு வருது அது கையில சிக்கின குரல் வலைய புடிச்சு இந்த போர்வுக்குள்ள படுத்துக்க நாய் நீ இப்படி ஆமா படுத்துக்க நல்லா மூஞ்ச மூடி படுத்துக்க அடையாளமே தெரிய கூடாது அதை நான் பாத்துக்கிறேன் போர்வையை பொத்திட்டு பார்த்தா விட்டுருவேனா இந்த கால் தானே வெளியில ஓடுறது जाना लोगों बाली के ना आइए आओ हाँ आइओ आइगे चाइगे आइओ மா தேனிச்சந்தை செம்பிளியாட்டி யாரும் பார்க்க போனீங்க லாபம் எல்லாம் எப்படி நல்ல லாபம் இல்ல இன்னைக்கு தண்ணி செலவு எல்லாம் கடவுளா என்ன மாமே மாடு ஊக்கியாளி மாடு எல்லாம் ஒரே கூட்டத்துல ஆயிடுச்சேன் சாதி மா சாதி கட்ட வேண்ட மட்டுமருவாதியே இல்லாமல் போச்சு அம்புட்டு பயிலும் ஒன்னா மண்ணா புலங்குறாங்க எவ்வளவு இருக்கு என்ன மிச்சர் விக்கிறேன் கறி கொண்டாயா மாப்பிள கட அடைக்கிற நேரம் ஆஹ் இல்ல மருவ ஏய் நில்ற போய் ராயர் கடையில பத்து ரூபாய்க்கு வருவல் வாங்கிட்டு அப்படியே விரும்மாண்டி வீட்டுல அஞ்சு ரூபாய்க்கு கஞ்சா வாங்கிட்டு வா நான் சொல்லிக்கிறேன் நீ பாட்டுக்கு போய்க்கிருக்கவேன்